கேரளாவின் கோழிக்கோடு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான தீபக் என்பவர் சமீபத்தில் ஒரு பெண் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட வீடியோ காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். கடந்த ஜனவரி பதினாறாம் தேதி பையனூர் ரயில் நிலையத்திலிருந்து பேருந்தில் பயணித்தபோது தீபக் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டார் என ஒரு பெண் பதினெட்டு நொடிகள் கொண்ட வீடியோவை ரீல்ஸாக பகிர்ந்தார். அந்த வீடியோ இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளை பெற்றது. நெட்டிசன்கள் தீபக்கை கடுமையாக விமர்சித்தனர். இதனால் மனமுடைந்த தீபக் ஜனவரி பதினெட்டு அன்று தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தீபக்கின் குடும்பத்தினர் அந்த புகாரை மறுத்துள்ளனர். தற்போது காவல்துறை அந்த பெண் மீது தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வருகின்றனர். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு மிகவும் வேதனையானது, அதே சமயம் எச்சரிக்கையானது. ஒரு ரீல்ஸ் வீடியோ ஒரு மனிதனின் உயிரையே பறிக்கும் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? கேரளாவில் தீபக் என்ற மனிதருக்கு நேர்ந்த இந்த சோகம் சமூக வலைதளங்களின் இருண்ட பக்கத்தை நமக்கு காட்டுகிறது. பயணத்தின் போது எடுக்கப்பட்ட பதினெட்டு வினாடி வீடியோ, அதில் தீபக் மீது சுமத்தப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டு. எந்த ஒரு விசாரணையும் இன்றி இணையதளம் அவரை ஒரு குற்றவாளியாக சித்தரித்தது. இரண்டு நாட்களில் அவர் எடுத்த முடிவு ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இன்று மொபைல் போன் இருந்தால் யார் வேண்டுமானாலும் யாரை பற்றி வேண்டுமானாலும் வீடியோ போடலாம் என்ற நிலை வந்துவிட்டது. ஆனால் சட்டப்படி புகார் அளிக்காமல் பொதுவெளியில் அவமானப்படுத்துவது எந்த ஒரு தீர்வையும் தராது. ஒருவரின் பெயருக்கு களங்கம் விளைவிப்பது அவரை தற்கொலை வரை கொண்டு செல்லும் என்பதை இந்த சம்பவம் உணர்த்துகிறது. காவல்துறை தற்போது அந்த பெண்ணை தேடி வருகிறது. இணையத்தில் ஒருவரை துன்புறுத்துவது சட்டப்படி குற்றம். ஆதாரங்களின்றி ஒருவரை அவதூறு செய்வது கடுமையான தண்டனைக்குரியது. இணையதளத்தில் எதை பார்த்தாலும் நம்ப வேண்டாம். ஒரு பக்க நியாயத்தை மட்டும் கேட்டு தீர்ப்பு எழுத நாம் நீதிபதிகள் அல்ல. சக மனிதனின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்போம். இதுபோன்ற சிக்கல்களை எதிர்கொள்வது எப்படி? How to overcome. சமூக வலைதளங்களில் அவதூறுகள் பரப்பப்படும்போது அல்லது மன அழுத்தத்திற்கு ஆளாகும்போது பின்வரும் வழிகளை பின்பற்றுங்கள். ஒன்று. சட்ட ரீதியான அணுகுமுறை, லீகல் ஆக்ஷன். உங்கள் மீது தவறான புகார் வைக்கப்பட்டால் உடனடியாக சைபர் கிரைம் பிரிவில் புகார் அளியுங்கள். பதிவிடப்பட்ட வீடியோ அல்லது தகவல்களின் ஸ்கிரீன்ஷாட் மற்றும் ஆதாரங்களை சேகரித்து வையுங்கள். வழக்கறிஞர் மூலம் டீஃபமேஷன் கேஸ், அவதூறு வழக்கு தொடரலாம். இரண்டு. சமூக வலைதளங்களிலிருந்து விலகியிருத்தல், டிஜிட்டல் டீடாக்ஸ். தேவையற்ற விமர்சனங்களை படிக்க வேண்டாம். கமெண்ட் செக்ஷனை முடக்குங்கள். Turn off comments. சில நாட்களுக்கு சமூக வலைதளங்களிலிருந்து முற்றிலுமாக விலகியிருப்பது மன அமைதிக்கு உதவும். மூன்று. குடும்பம் மற்றும் நண்பர்களின் ஆதரவு, சப்போர்ட் சிஸ்டம். தனியாக இருக்க வேண்டாம். உங்கள் பக்கம் உள்ள நியாயத்தை உங்கள் குடும்பத்தினரிடமும் நம்பிக்கைக்குரிய நண்பர்களிடமும் பகிருங்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயத்தை விட உங்கள் உண்மை தன்மை மீது நம்பிக்கை வையுங்கள். நான்கு. மனநல ஆலோசனை, மென்டல் ஹெல்த் சப்போர்ட். தற்கொலை எண்ணங்கள் தோன்றினால் தயங்காமல் மனநல மருத்துவரை அணுகுங்கள்.
ஸ்னேகா தற்கொலை தடுப்பு மையம் யோஜிகை பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு ஆறு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம். மாநில அரசின் ஹெல்ப்லைன் நூற்று நான்கு. வாழ்க்கை என்பது ஒரு வீடியோவோ அல்லது கமெண்டோ அல்ல, அவை தற்காலிகமானவை. சட்டத்தின் மூலம் எந்த ஒரு பொய் புகாரையும் முறியடிக்க முடியும்.